தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கேப்டன் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம் இன்னைக்கு உலகம் முழுவதும் புத்தாண்டு கொண்டாடும் அனைத்து தமிழர்களுக்கும் தமிழகத்தில் இருக்கின்ற நமது மக்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தைச் சேர்ந்த அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள் ஒன்றியம் நகரம் பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள் ஒட்டுமொத்த கேப்டன் தன் உயிர் மூச்சாய் கொண்டுள்ள தொண்டர்கள் மகளிரணி சகோதரிகள் பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் வர இருக்கும் புத்தாண்டு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த ஆண்டு மகத்தான ஒரு வெற்றி ஆண்டாக இருக்க வேண்டும் என்று மனப்பூர்வமாக வாழ்த்து சொல்றேன் அதே போல எங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நடக்கின்ற மாநாடு அந்த மாநாடு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடாக அமைக்க கழகத்தை சேர்ந்த அனைவரும் பொதுமக்களும் கலந்து கொண்டு கேப்டனின் கனவு லட்சியத்தை வென்றெடுக்கக்கூடிய ஒரு மகத்தான மாநாடாக அமைக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் கேட்டுகிறேன் எனவே அனைவருக்கும் தேமுதிக சார்பாக கேப்டன் சார்பாக புத்தாண்டு வாழ்த்துக்களை மனப்பூர்வமாக தெரிவிச்சுக்கிறோம் நீங்க எதுவும் கேட்கனா கேளுங்க தொடங்கியாச்சுங்க ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சுங்க இன்றையிலிருந்து கரெக்டாக ஏழு நாள் ஒன் வீக் இருக்கு கண்டிப்பாக அதுக்குள்ள எங்களுடைய அத்தனை பணிகளுமே மிக சிறப்பாக ஏழாம் தேதியே எங்கள் பணிகள் முடிஞ்சிடும் எட்டாம் தேதி ரிஹர்சல் பார்க்குறோம் ஒன்பதாம் தேதி காலையிலிருந்தே எங்களுடைய மாநாட்டுக்கான பணிகள் தொடங்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் எனவே மாநாடு மக்கள் மாநாடு இது தேமுதிகாவின் மாநாடு மாநாடின் வெற்றி உங்கள் ஒவ்வொருவரின் வெற்றி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் மீட்டிங் இருக்குங்க எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் எங்களுடைய கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் ஆலோசனையை கேட்டு ஒரு நல்ல முடிவை நிச்சயமாக நாங்கள் அறிவிப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு இல்ல இல்ல இதுவரைக்கும் எந்த இல்லங்க அவங்க வர்றதுக்காக எங்களுக்கு எந்த அழைப்புமே கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும் தேமுதிகவினுடைய மாநாடுக்கான பணிகளை தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமா யாரும் எங்களை பேசவும் இல்லை யாரும் அழைக்கவும் இல்லை என்பதுதான் உண்மை. தமிழ்நாட அரசு போக்க இல்ல நீக்கடல வைக்கணும் சொல்லி கேக்குறாங்க பார்த்தா நீக்கப்படலை கர்நாடகா ஆந்திரா கேரளா எல்லாம் அந்த ஸ்டேட்டோட தான் கவர்மெண்ட் பஸ் வருது அந்த வகையில் தமிழை நாம் போற்றும் அனைவரும் இன்னைக்கு அதிமுக ஆகட்டும் ஆண்டவர்கள் ஆட்சி செய்பவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து கட்சியும் தமிழை போற்றுகிறோம் தமிழ் வாழ்கை என்று சொல்றோம் கேப்டன் எப்பொழுதும் சொல்வது போல் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து தான் சொல்றோம் எனவே தமிழ்நாடு தமிழுக்கான பெருமை உரியாது எனவே தமிழ்நாடு என்ற பெயரோட அரசு பேருந்து வருவதில் எந்த தவறும் இல்லை இதை அரசு பரிசீலனை செய்து கவர்மெண்ட் நேமோட அந்த பேரை வைக்கணும்னு சொல்லி நாங்க எங்க கோரிக்கையை வைக்கிறோம் இல்ல சமீபமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஒரு வாரமா தமிழ்நாடு முழுக்க அனைத்து இடங்களில் சொல்ல எல்லா மாவட்டங்களிலும் இந்த கஞ்சா போதையில் சிக்கி இருக்கின்ற இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் கத்தியில் வெட்டுறது கொலை செய்யறது மற்றவர்களை மிரட்டுவது காவல்துறையை அடிக்க பாய்வது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை எல்லா இடத்துலையும் இப்ப கூட திருவள்ளூர்ல ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு பையனை நாலு பேர் சேர்ந்து வெட்டுறாங்க ரொம்ப அட்ராசிட்டி அதிகமாக இருக்கு திருப்பூர்ல பார்த்தாலும் கோவையில் பார்த்தாலும் தமிழ் திருநெல்வேலி தூத்துக்குடி மதுரை எல்லா பக்கத்துலேயுமே இன்னைக்கு வந்து போதையில் இன்னைக்கு யாரெல்லாம் அடிமை ஆகியிருக்காங்களோ அவங்க வந்து தங்கள் நிலையே மறந்து இது போன்ற செயல்களை ஈடுபடுறாங்க உறுதியாக தமிழக அரசும் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் இதுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்டெப் எடுத்து அந்த போதை கலாச்சாரம் காஸ்மாக் கள்ளச்சாராயத்தை நிச்சயம் அகற்றணும் எதிர்கால சந்ததிகளுக்கு அதுவும் எஸ்பெஷலி இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு ஒரு நல்ல தமிழ்நாடை உருவாக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை இது ஒரு ஒரு விஷயம் அதே மாதிரி நம்ம பக்கம் சமூக நல பணியாளர்கள் போராட்டம் ஒரு பக்கம் மக்கள் நல பணியாளர்கள் போராட்டம் ஒரு பக்கம் பார்த்தா செவிலியர்கள் ஒரு பக்கம் போராட்டம் ஒரு பக்கம் பார்த்தா இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் ஒரு ரெண்டு நாளா சென்னை சிட்டியை ஸ்தம்பிக்கக்கூடிய அளவு எல்லா இடங்களிலும் கலைஞருடைய நினைவிடம் அண்ணா அறிவாலயம் ஓமந்தூரார் இடம் டிபிஐ வளாகம் என்று அனைத்து இடங்களிலுமே ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது தேமுதிக சார்பாக நாங்கள் அவங்களுக்கு பல முறை அறிக்கை கொடுத்திருக்கோம் நேரடியாக சென்று எங்கள் ஆதரவை தெரிவிச்சிருக்கோம் தமிழக அரசிடம் நாங்கள் கேட்டுக்கிறது ஒண்ணுதான் அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை பரிசீலனை செய்து உறுதியாக அந்த மக்கள் கேட்கின்றதை நிச்சயம் தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கிறோம் ஏன்னா ஒரு சைடு நம்ம பார்த்தா செவிலியர்கள் அவங்க எல்லாம் கொரோனா காலத்தில் எவ்வளோ உழைச்சிருக்காங்க உரிய வேலைக்கு உரிய சம்பளம் இதுதான் கேட்குறாங்க அதே மாதிரிதான் மக்கள் நல்ல பணியாளர்கள் இது ரொம்ப நாள் கோரிக்கை இடைநிலை ஆசிரியர்கள் நீங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து தங்கியிருக்காங்க சாப்பாடு கொடுத்திருக்கோம் பலமுறை ஆதரவு கொடுத்துருக்கோம் எவ்வளோ சொல்லியும் அஞ்சு வருஷம் முடிய போது இன்னும் வாக்குறுதி நிறைவேற்றல கோபம் எல்லார் மத்தியிலும் இருக்கு தமிழக அரசு உடனடியாக கவனம் செலுத்தி அவங்க கோரிக்கையை நிறைவேற்றணும் சொல்லி தேமுதிக சார்பா கேட்டுக்கொள்கிறோம் பொதுவாகவே கேப்டன் என்ன சொல்வாரு மாற்றம் ஒன்றுதான் மாறாதது அப்படின்னு கேப்டன் எப்பவும் சொல்வாரு அதுதான் எங்களுடைய எங்களுடைய கோஷமும் அதுதான் மாற்றம் ஒன்றுதான் மாறாதது எனவே ஒரு மாற்றம் வந்து அதன் மூலம் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது நடந்தால் நிச்சயம் தேமுதிக நாங்கள் அதை வரவேற்கிறோம் நான் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சொன்னதுதான் சொல்றேன் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மகத்தான இதுவரை தமிழகம் காணாத ஒரு தேர்தல் வெற்றியாக இருக்கும் நிச்சயமாக கூட்டணி மந்திரி சபை அமைவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு எனவே அந்த மாற்றமும் அது நிச்சயம் தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு பயனளிக்க கூடியதாக இருக்கும் என்பதுல நாங்க உறுதியா இருக்கோம் அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க இன்னைக்கு அண்ணா எடப்பாடியார் பார்த்தா அவர் பேசுற கூட்டத்தில் அதிமுக தான் இன்னைக்கு மகத்தான கூட்டணி அமைக்கும் அவர் சொல்றாரு இன்னைக்கு டிவி கே பார்த்தா அவங்க என்ன சொல்றாங்க அவர் தலைமையேற்று வர அனைவரையும் நாங்க வந்து சேர்த்துக்குவோம் மகத்தான ஒரு வெற்றியை தேமுதிக தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி தான் இந்த முறை நிச்சயம் அமைக்கும் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை நாங்கள் உறுதியா சொல்றோம் அது மாதிரி அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க நம்பிக்கை அவங்க சொல்றாங்க அது தப்பு ஒண்ணு கிடையாது